எப்பா நீங்கள் எங்கள் கூட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணலனா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் எங்கள் கூட இணக்கமாக இருக்கிற மாதிரியாவது கொஞ்சம் நடிப்பு போடுங்க. இப்படி வந்து அமெரிக்கா இந்தியா கிட்ட வந்து கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நம்ம இந்தியா மேலே வந்து டேரிஃப் விதிச்சதுலேருந்தே இந்தியா அமெரிக்க உறவுகள் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி தாங்க வந்து போய்கிட்டு இருக்கு. இதில் பத்தாததுக்கு அமெரிக்கன் டிப்ளமேட்ஸு மாற்றி மாற்றி இந்தியா பற்றி பேசி நம்மளை வந்து கடுப்பேற்றிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ட்ரம்ப்போட ட்ரேட் அட்வைசரான பீட்டர் நவேரா அப்படின்றவர் ஒரு முக்கியமான கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. அவர் என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதோ பாருங்க, இந்தியா அமெரிக்கா உறவு நல்லா இருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து க்ரூட் ஆயில் வாங்குறத வந்து நிறுத்தணும். ஏன்னா நாங்கள் வந்து உங்களை ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னராக தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். எங்களோட எண்ணோட்டம் அப்படியே கண்டினியூ ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து எங்களோட ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர் மாதிரி அட்லீஸ்ட் வந்து நடிக்கவாது செய்யணும். அப்படின்னா தான் நம்மளோட ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா இருக்கும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ரஷ்யாவுக்கு ஆறுதல் தர மாதிரியும் சைனாவுக்கு ஆறுதல் தர மாதிரியும் அவங்க கூட இணக்கமாக செயல்பட்டுட்டு இருக்கீங்க. இதை வந்து நாங்கள் ஏற்றுக்கவே முடியாது. இந்திய அமெரிக்க உறவுகள் நல்லா போகிறது உங்கள் கையில தான் வந்து இருக்கு. அதனால நீங்கள் ஃபர்ஸ்ட் ரஷ்யா கிட்ட இருந்து க்ரூட் ஆயில் வாங்குறத நிறுத்துங்க. நீங்கள் சந்தர்ப்பவாதத்தனமாக ரஷ்யா கிட்ட இருந்து டிஸ்கவுண்டட் ப்ரைஸ்ல நீங்கள் வந்து க்ரூட் ஆயிலை வந்து வாங்குறீங்க. ஆனால் நீங்கள் க்ரூட் ஆயில் வாங்குறத சாதாரணமாக நினச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் இந்த மாதிரி ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறது மூலமாக டைரக்டாக ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில ரஷ்யாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்களோட போருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நீங்க அவங்க கிட்ட இருந்து க்ரூட் ஆயிலை வாங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த பார்த்துட்டு தான் நமக்கு என்ன சொல்றதுனே தெரிலங்க. இவங்க எவ்வளவோ தடவை இந்தியா வந்து வார்ன் பண்ணிட்டாங்க ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாதுன்னு. நம்ம ஒரு தடவை கூட இவங்களோட வார்னிங்கை நம்ம வந்து ஏற்றுக்கவே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு இவங்க எவ்வளோ தடவை வந்து இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாலும் அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு தடவுமே சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்கோம். ஆனால் எத்தனையோ தடவை பதிலடி கொடுத்ததுக்கப்புறம் கூட இப்போ கூட நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இவங்கெல்லாம் என்ன சொல்றதுனே தெரில. எங்களுக்கு ரஷ்யா கிட்ட இருந்து தான் கச்சா எண்ணெய் வாங்கணும் அப்படின்ற ஆசையெல்லாம் கிடையாது. இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து எதுக்கு நாங்கள் வந்து கச்சா எண்ணெய் வாங்குறோம்? அவங்க எங்களுக்கு டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் வந்து க்ரூட் ஆயிலை வந்து கொடுக்குறாங்க, அதனால நாங்கள் அவங்க கிட்ட இருந்து வாங்குறோம். அதே மாதிரி நீங்கள் வந்து எங்களுக்கு க்ரூட் ஆயிலை வந்து டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் கொடுங்க. இப்போ ரஷ்யா என்ன ப்ரைஸில் கொடுக்குறாங்களோ அதை விட கம்மியான ப்ரைஸில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து உங்ககிட்ட வாங்க போகிறோம். ஆனால் நீங்கள் அதை பண்ணாமல் சும்மா இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறாங்க கச்சா எண்ணெய் வாங்குறாங்க அப்படின்னா நாங்கள் வந்து உங்களோட பேச்சை கேட்க முடியுமா? எங்களுக்கு யார் கம்மியான ப்ரைஸில் வந்து கச்சா எண்ணெய் கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட தான் நம்ம கச்சா எண்ணெய் வாங்குவோம் அப்படின்னு இந்தியா ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் ஒரே மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க.
ஆனால் இப்போ அமெரிக்காவுக்கு என்ன கடுப்பு அப்படின்னா, என்னதான் வந்து இந்திய ரஷ்ய உறவுகளை விமர்சனம் பண்ணுற மாதிரி அமெரிக்கா பேசினாலும் நம்ம இந்திய ரஷ்ய ரிலேஷன்ஷிப் அப்படின்றது பயங்கர ஸ்ட்ராங்காக வந்திருக்குங்க. ஏன்னா இப்போ கூட அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் ரஷ்ய அதிபர் புத்தினும் வந்து டைரக்டாக மீட் பண்ணி ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை பற்றி பேசிக்கிட்டாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை பற்றி ரஷ்ய அதிபர் புத்தின் அவர்கள் வந்து டைரக்டாக நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு கால் பண்ணி பேசியிருக்காரு. இதில் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் என்ன ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காரு அப்படின்னா, என்னோட நண்பன் புத்தின் வந்து எனக்கு கால் பண்ணி அலஸ்கால என்ன மாதிரி மீட்டிங் நடந்துச்சு அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணாரு. இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா வந்திருக்கு. அவர்கிட்ட நான் வந்து ஆல்ரெடி கிளாரிஃபை பண்ணிட்டேன், ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வரணும், பேச்சுவார்த்தை மூலமாக தான் இந்த ஒரு பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர முடியும்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். என்னோட நண்பன் வந்து கால் பண்ணது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாயிருச்சு அப்படின்னு இந்த மாதிரி ஒரு போஸ்ட்டை வந்து போட்டு விட்டாருங்க. சும்மாவே அமெரிக்கா செம்ம காண்டாவாங்க. நம்ம பிரதமர் மோடி இந்த மாதிரி ஒரு போஸ்ட் போட்டால் அவங்க காண்டாகாமல் இருப்பாங்களா? என்னப்பா இது, நம்ம ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை எப்படியாவது தீர்த்து வைக்கணும் தீர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு பார்க்குறோம், நம்மளுக்கு ஒரு கிரெடிட் கூட கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் இந்தியா வந்து சம்மந்தம் இல்லாமல் இருந்தால் கூட அவங்க கிட்ட எல்லாத்தையுமே ரஷ்யா வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்களே, எப்படி அவங்களோட உறவுகள் வந்து இவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லி அமெரிக்காவுக்கு இதை பார்க்கும்போது செம்ம காண்டாகுங்க. ஆனால் எவ்வளவுதான் அமெரிக்கா நம்ம மேலே ப்ரெஷர் போட்டாலும் இந்தியாவும் சரி ரஷ்யாவும் சரி நம்ம என்ன உணர்த்திருக்கோம் அப்படின்னா, எங்களோட உறவை யாருனாலையும் பிரிக்கவே முடியாது. எங்களோட உறவை எவ்வளவோ தடவை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டாங்க, ஆனால் நாங்கள் எப்பயும் ஒரே மாதிரி தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாடுகளுமே நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். இதை வந்து அமெரிக்கா புரிஞ்சுக்கிட்டா சரிங்க. அதை விட்டுட்டு சும்மா சும்மா இந்தியாவை ப்ரெஷர் பண்ணிகிட்டே இருந்தாங்க அப்படின்னா அதனால அவங்க தான் ஒரு பெரிய பின்விளைவுகளை வந்து சந்திப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.